வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் பதினொன்று. ஈஸ்வருக்கு அழைத்த ரகுராமன், என்ன சார் பையனுக்கு பொண்ணு பிடிச்சிருக்கு தானே, எப்ப வச்சுக்கலாம் நிச்சயத்தை என்றார் எடுத்த எடுப்பிலேயே தடாலடியாக. ஈஸ்வரோ, புதுக்கடை திறக்கிறதுலையும் புது பிசினஸ் ஆரம்பிக்கிறதுலையும் கொஞ்சம் பரபரப்பா இருக்கானுங்க, நான் இன்னும் எதுவும் பேசல அவன்கிட்ட என்றவரை இடைவெட்டி, அட என்ன சார் வேலை என்னைக்கு தான் இல்லாம இருந்துச்சு, என் பொண்ணுக்கு சென்ட்ரல்ல எம்பி பையனை தான் பாக்குறதா இருந்தேன், அப்புறம்தான் தரகர் உங்க ஜாதகம் காட்டவும் நம்ம இனமாவும் ஊராவும் போயிட்டீங்க, என் பொண்ணுக்கும் உங்க தம்பியை ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால தான் நானே உங்களை அழைச்சேன் என்றார் ரகுராமன். அவ்வளவு பெரிய அரசியல் செல்வாக்கு மிக்கவர் இவ்வளவு இறங்கி வந்து பேசுவதில் சந்தோஷமித்து இரண்டொரு நாளில் அஸ்வத்திடம் பேசிவிட்டு நல்ல செய்தி கூறுவதாக கூறினார் ஈஸ்வர். ஈஸ்வர் அறியாத ஒரு விஷயம், காரியம் ஆக வேண்டும் என்றால் ரகுராமன் யார் காலிலும் விழுவார். அதே காரியம் முடிய கை கழுவி விடவும் தயங்க மாட்டார் அந்த கை தேர்ந்த அரசியல்வாதி. அதற்கு ரகுராமனோ, அப்ப அடுத்த மாசமே நிச்சயத்தை வச்சுக்கலாம், ஒரு ஆறு மாசம் கழிச்சு வேணா கல்யாணத்தை வச்சிடலாம், பெத்தவரு நீங்க முடிவு செஞ்சா பையன் என்ன முடியாதுன்னா சொல்ல போறாரு என்றார் வினயமாக. ரகுராமனின் தந்திரம் எதுவும் புரியாத ஈஸ்வரோ கொஞ்சம் பெருமையாக, நான் ஒன்னு சொல்லி என் பையன் தட்ட மாட்டான் தான், இருந்தாலும் அஸ்வத் கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு பிறகு ஏற்பாட ஆரம்பிச்சிடலாம் என்றார் தன்மையாக. ஈஸ்வர் இவ்வளவு உறுதியாக ரகுராமனிடம் பேச காரணம் அவர் அறிந்து மகன் காதல் கீதல் என்று சுற்றும் ரகமில்லை என்பதால் தான். அது மட்டுமில்லாமல் அவன் சரி என்ற பின்தான் பெண் பார்க்கும் படலத்தை ஆரம்பித்தனர். எனவே எப்படியும் தாங்கள் பார்த்த பெண்ணை தான் திருமணம் செய்வான் என்று உறுதியாக நம்பினார் ஈஸ்வர். அவருக்கு தெரியவில்லை காதல் காற்றைப் போல எந்த க்ஷணத்தில் வேண்டுமென்றாலும் மனதை ஊடுருவும் ஆற்றல் பெற்றதென்று. காதல் நேரம் காலம் பார்த்து கொண்டோ எதையும் எதிர்பார்த்தோ வருவதில்லை என்பதெல்லாம் ஈஸ்வருக்கு புரியுமா என்ன? அன்று மாலை வீட்டிற்கு வந்த அஸ்வத்திடம், தம்பி நான் அனுப்புன போட்டோ பாத்தியாப்பா, பொண்ணு பிடிச்சிருக்கு தானே, மேற்கொண்டு பேசிடலாமா என்றார் ஈஸ்வர். அஸ்வத் தன் தந்தை அனுப்பிய புகைப்படத்தையோ விவரங்களையோ இது நாள் வரை பார்க்கவில்லை. இல்லை இல்லை, அவனுக்கு பார்க்க கூட மனமில்லை. அகத்தில் ஒருத்தி இருக்க வேறு எந்த பெண்ணையும் கண்களால் கூட தீண்ட அவன் மனம் தயார் இல்லை. ஆனால் தந்தையிடம் சுபிக்ஷா பற்றி பேச அவனுக்கு இருந்த ஒரே தயக்கம் அவள் இன்னும் தன் காதலை மனம் திறந்து சொல்லவில்லை என்பதுதான். இப்போது தான் அவளை விரும்புவதாக சொன்னால் அவர் அடுத்த கேள்வியாக அந்த பெண்ணுக்கும் உன்மேல் நாட்டமா என்று கேட்டால் என்ன சொல்வான் அவன்?
நான் அவள் கண்களில் எனக்கான காதலை கண்டேன் என்றால் சிரித்து விட மாட்டார்கள். இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் என்ன சுத்த பைத்தியக்காரத்தனம் என்பார்கள்தான். அஸ்வத் தன் காதலை அடுத்தவர்கள் கேலி பொருளாக்குவதை விரும்பவில்லை. எனவே ஈஸ்வரிடத்தில், பேசலாம்பா, கொஞ்சம் பொது கடை திறப்பு, அந்த புது பிசினஸ் ஆரம்ப வேலையெல்லாம் முடியட்டும், அப்புறம் பேசலாமே என்றான் பட்டும் படாமல். அப்படியே தந்தையிடம் சுபிக்ஷா பற்றி இப்போது கூறினால் யார், எப்படி பழக்கம், வசதி வாய்ப்பு என்று அனைத்தையும் துப்பு துலக்க ஆரம்பிப்பார். என்னதான் சுபிக்ஷாவும் செல்வ நிலையில் தாழ்ந்து இல்லாவிட்டாலும் தந்தை தங்கள் அளவுக்கு வசதி வாய்ப்பை எதிர்பார்ப்பார் என்பதை ஐஸ்வர்யா வெற்றி திருமணத்தின் போதே அறிந்திருந்ததால் விட்டு பிடிக்க நினைத்தான் அஸ்வத். அதனால் முகத்தை சாதாரணமாக வைத்து கொண்டவன், கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்கப்பா, நான் கட்டாயம் கல்யாணம் செய்வேன், சாமியார போற ஐடியா எல்லாம் கண்டிப்பா இல்லை என்றான் சிரித்து கொண்டே. திருமணம் செய்வேன் என்று கூறிய மகன் நீங்கள் பார்த்த பெண்ணை தான் திருமணம் செய்வேன் என்று கூறவில்லை என்பதை வசதியாக கவனிக்க மறந்தார் ஈஸ்வர். அஸ்வத்தை பார்த்து சிரித்தவர், உனக்கு இன்னும் ஒரு மூணு மாசம் டைம், அதுக்கப்புறம் கல்யாணம் செய்ய ஒத்துக்கணும், அதது அந்தந்த வயசுல நடக்கணும் ராஜா என்றவர் மேலும், பொண்ணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கான், இன்னைக்கு அவங்க வீட்டில் இருந்து கூப்பிட்டு சொன்னாங்க, அதான் இப்போதைக்கு பரிசமாச்சு போட்டுடலாம், அப்புறம் கல்யாணத்தை வேணும்னா மெதுவா வச்சுக்கலாங்கிறாங்க என்ற கூடுதல் தகவலையும் தந்தார். அதான் மூணு மாசம் வர தவணை தந்திருக்காங்களே, யோசிச்சு சொல்றேன் என்றவன் ஒரு தலையசைப்போடு தன் அறை நோக்கி சென்றான். ஈஸ்வருக்கும் அஸ்வத்தின் குணம் நன்றாக தெரியும். அவன் எவ்வளவு தொழிலை நீக்குப்போக்காக நடத்துவானோ அவ்வளவுக்கும் சொந்த வாழ்வில் பிடிவாதம் பிடிக்கக்கூடியவன். எனவே அதிகம் திருமணத்திற்கு அழுத்தம் கொடுத்தால் இப்போதைக்கு திருமணம் வேண்டாம் என்று கூறிவிடுவானோ என்ற அச்சத்தில் அடக்கி வாசித்தார். தன் அறைக்கு வந்த அஸ்வத்துக்கு ஒரே யோசனையாக இருந்தது. அவனுக்கு இப்போது சுபிக்ஷா அவள் காதலை அவனிடம் சொல்வதை விட தந்தை கூறிய அந்த பொண்ணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்காம் என்றது மனதை உறுத்தி கொண்டிருந்தது. யார் என்றே தெரியாத பெண்ணுக்கு தேவையில்லாத ஆசை வளர்த்து நிராகரிப்பு என்ற வலியை ஊர்கூட்டி தர அவன் விரும்பவில்லை. சுபிக்ஷா தன் காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் அவனுக்கு திருமணம் என்ற பந்தத்தினுள் நுழைய சற்று அவகாசம் தேவைப்பட்டது. எனவே அந்த பெண்ணை தொடர்பு கொண்டு தனக்கு இந்த திருமணத்தில் உடன்பாடு இல்லை என்று சொல்லிவிடுவது மேல் என்று முடிவெடுத்தான். அடுத்த நாள் தந்தை தன் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிய விவரங்களை திறந்தவன் அப்போதுதான் கவனித்தான், அது தன் தொழில் போட்டியாளனான நிரஞ்சனின் தங்கையும் தற்போதைய உள்துறை அமைச்சர் ரகுராமனின் பெண் என்று. அவன் அறிந்தவரை ரகுராமன் ஒரு ஊழல் பேர்வழி, போதாததற்கு ரவுடித்தனத்துக்கு கட்ட பஞ்சாயத்துக்கும் பெயர் போனவர். ஆனால் இது எதுவும் ஊரறிய செய்ய மாட்டார். அவர் மகன் நிரஞ்சனும் தொழிலில் பல முறைகேடான காரியங்களையும் சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களையும் செய்து வருவதை அவனே கண்கூடாக பார்த்திருக்கிறான். மேலும் ஆதாயம் இல்லாமல் துரும்பை கூட நகர்த்தாதவர் தங்கள் குடும்பத்துடன் சம்மதம் வைத்துக் கொள்ள தொடுக்கிறார் என்றால் கண்டிப்பாக இதில் ஏதோ உள்நோக்கம் இருக்க வேண்டும் என்று நம்பினான்.
அது மட்டும் இல்லாமல் தன் தாய்க்கும் இந்த சம்பந்தத்தில் பெரிதாக விருப்பம் இல்லை என்பதைப் போலத்தான் அவன் தங்கை ஐஸ்வர்யா அவனை அழைத்த போது கூறினாள். அப்படி இருக்க தன் தந்தை எப்படி இவர்கள் வீட்டில் சம்பந்தம் பேசலானார் என்று புரியவில்லை அஸ்வத்துக்கு. அது சரி, தேனொழுக பேசி பேசி தேர்தல் வாக்குறுதி தந்து மக்களை ஏமாற்றும் ரகுராமனுக்கா தெரியாது ஈஸ்வரை சம்மதிக்க வைக்கும் வழி? ஒரு வழியாக ரஞ்சினியின் கைபேசிக்கு அழைத்தான் அஸ்வத். ரகுராமன் முன்னரே அஸ்வத் கூப்பிடக்கூடும் என்று கொடுத்த அவன் எண்கள் அவள் கைபேசி திரையில் மின்னியது. சற்று நேரத்தில் பெருத்த ஏமாற்றத்தை அந்த அழைப்புக்கு சொந்தக்காரன் தனக்கு பரிசளிக்கப் போவது தெரியாமல் முதல் அழைப்பிலேயே எடுத்தாள் ரஞ்சினி. ஹலோ, நான் அஸ்வத் பேசுறேன். மிஸ் ரஞ்சினி தானே? என்றவனின் குரலில் மருந்துக்கும் திருமணம் செய்ய போகும் பெண்ணிடம் பேசும் ஆவல் தென்படவில்லை. ரஞ்சினியோ அதையெல்லாம் சட்டை செய்யாமல், ஆமா சொல்லுங்க என்றாள் துள்ளலுடன். நேராக விஷயத்துக்கு வந்தவன், இங்க பாருங்க ரஞ்சினி, எனக்கு இப்போ மேரேஜ் செய்யற ஐடியா இல்லை. அதுவும் இல்லாம ரெண்டு பக்கம் வீட்டில் இருந்தும் ரொம்ப ப்ரெஷர் போடுறாங்க போல. எனக்கு இப்படி ப்ரெஷர் போட்டு கல்யாணம் நடக்கிறதுல விருப்பம் இல்லை என்ற அவனின் குரலால் இசைத்த கைபேசியை விரித்தாள். ஏன் உங்களுக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் என்று கேள்வி கேட்டவளிடம் ஓர் அளவு பொறுமையை இழுத்து பிடித்தபடி, அது என் பர்சனல் சாய்ஸ் ரஞ்சினி என்றான் அழுத்தமாக. அதில் இதற்கு மேல் உன் கேள்விக்கு விளக்கம் அளிக்க நான் தயார் இல்லை என்று கூற்று மறைந்திருந்ததோ? மேலும் அவள் வீண் ஆசையை வளர்த்து கொள்ள வேண்டாம் என்று அவனே சில நாட்களில் இரு வீட்டாரிடமும் இது பற்றி பேசிவிடுவதாக கூறியிருந்தான். இங்கு தன் அறையில் உட்கார்ந்து இருந்த ரஞ்சினிக்கு தலையில் இடி இறங்கிய உணர்வு. அவளால் சற்று முன் அஸ்வத் தன்னை அழைத்து கூறிய விஷயத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஊரெல்லாம் தம்பட்டம் போடாத குறையாக அவளும் தன் தாயுடன் சேர்ந்து சொல்லி ஆயிற்று, தான் தான் சேஷா குரூப்ஸ் மருமகள் என்று. இப்போது அஸ்வத் தன்னை நிராகரித்ததை விட பெருமை பேசியவர்கள் அனைவரையும் எந்த முகத்தோடு எதிர்கொள்வது என்பது பெரிய பிரச்சனையாக தோன்றியது அவளுக்கு. இருப்பினும் அஸ்வத் தன்னை பிடிக்கவில்லை என்று கூறாமல் தற்போது திருமணத்தில் நாட்டமில்லை என்றதை மனதில் நிறுத்தினாள். அவனை ஒரு முறை நேரில் சந்தித்து பேசினால் ஒருவேளை அவளை மணக்க சம்மதிப்பானோ என்று எண்ணினாள். அவன் இரு வீட்டிலும் பேசும் முன் தான் முந்திக் கொள்ள வேண்டும் என்று முடிவாற்றினாள். அது மட்டும் இல்லாமல் திருமணத்தில் நாட்டம் இல்லை என்றுதானே சொன்னான், அவளை பிடிக்கவில்லை என்றா சொன்னான்? பாவம், ரஞ்சினி அறிய வாய்ப்பில்லை அஸ்வத் அவள் புகைப்படத்தை கூட பார்க்கவில்லை என்று. ஆம், தன் தந்தை அனுப்பிய புகைப்படத்தை பதிவிறக்கம் செய்யாமல் அதற்கு கீழ் அவர் அனுப்பிய அவளின் பயோடேட்டாவை மட்டும் பார்த்து அவள் எண்ணிற்கு அழைத்தவனின் மனதே தான் ஒரு முறையேனும் பேசினால் கரைந்து விடுவான் என்று மனக்கோட்டை கட்டினாள் அந்த மாது. தங்கள் வீட்டு வரவேற்பு அறையில் அமர்ந்திருந்த ரகுராமனிடம் கத்திக் கொண்டிருந்தான் நிரஞ்சன். ஊர்ல உங்களுக்கு வேற ஆளே கிடைக்கலையா உங்க பொண்ணை கட்ட? அந்த சேஷா குரூப்ஸ் அஸ்வத்தை ஏன் பாப்பாத்தீங்க?
அவன் நம்ம வேலைக்கெல்லாம் சரிப்பட மாட்டான்ப்பா. நானும் அவனை தொழில் வட்டாரத்துல பார்த்திருக்கேன். எத்திக்ஸ் டிசிப்ளின்னு உசுரை எடுப்பான். நாமளே போய் எதுக்கு அவன்கிட்ட தலையை கொடுத்து சிக்கிக்கணும் என்ற மகனை பார்த்து சிரித்தவர், தம்பி, எதிராளியை ஜெயிக்க முடியலனா அணைச்சுக்கிடணும், அதுதான் புத்திசாலித்தனம். நீ எதிரியா இருக்கிற வரைக்கும் தான் ரூல்ஸ் பேசுவான். அவனுக்கு நெருங்கின சொந்தமாகிட்டா அப்படி பேச முடியாது. அதுக்கு ஈஸ்வரும் விடமாட்டார் என்றார் தந்தை. மேலும், எனக்கு ஈஸ்வரன் நல்லா தெரியும். என்னதான் சட்டுன்னு கோபப்பட்டாலும் சொந்த பந்தத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறவர். அதுவும் இல்லாம நம்ம கிட்ட காசு, அரசியல் செல்வாக்கு எல்லாம் இருக்கு. ஆனா அவங்க பாரம்பரியமா செல்வாக்கோட கொடி கட்டி பறக்கிறவங்கடா. பூவோட சேர்ந்து நாரும் மணக்கிற மாதிரி அவங்க வீட்டுக்கு பொண்ணை கொடுத்துட்டா அவன் நல்ல பேரை பேனராக்கி அதுல நாம எந்த தொந்தரவும் இல்லாம தொழில் செய்யலாம் என்றார் பணம் தின்று கொட்டை போட்ட அந்த கைத்தேர்ந்த அரசியல்வாதி. அஸ்வத்தின் மேல் பொறாமை கொண்ட அவனிடம் போய் அவனையும் அவன் குடும்பத்தையும் ஆஹா ஓஹோ என்று புகழ்ந்தால் கேட்டுக்கொண்டு சும்மா இருப்பானா என்ன? அதுவும் அவன் தந்தையே உன்னை விட அவன் திறமைசாலி என்று மறைமுகமாக சொல்லும்போது நிரஞ்சனுக்கு அஸ்வத்தை கொல்லும் ஆத்திரம் வந்தது. என்னதான் ரஞ்சனிக்கு அஸ்வத்தை மணம் முடிப்பது நிரஞ்சனுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் தன் தந்தையின் தலையீட்டால் அமைதி காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். எனினும் சமயம் பார்த்து அஸ்வத்தை வீழ்த்த காத்திருந்தான் நிரஞ்சன். அவனுக்கோ அவன் தந்தைக்கோ எந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து உபதேசிப்பது? தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் எனினும் தர்மம் மறுபடி வெல்லும் என்று சுடர் ஒளிரும். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா ராஜ். நன்றி.